ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெஜிடபிள்ஸ் போட்டு ஒன் பாட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, முந்திரி போட்டு தாளிச்சிட்டு நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிடுங்க. பச்சை மிளகா, நறுக்குன கேரட், குடமிளகா, உருளைக்கிழங்கு, நூல்கோல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனே ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்ச ரைஸ் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. திருப்பியும் ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொஞ்சம் வற்றி ரைஸ் மேலே லைட்டாக தெரியும் போதே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா பொல பொலன்னு வெந்திருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.